பம்பாய் உயர் நீதிமன்றம் துறைசார் விசாரணையில் அபராதம் இல்லாதது ஒருவரை குற்றச்சாட்டுகளிலிருந்து முழுவதுமாக விடுவித்தது ஆகாது என்றும், எனவே குற்றவியல் வழக்கை அது தடுக்காது என்றும் தீர்ப்பளித்துள்ளது. SEBI சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான கார்வி ஸ்டாக் புரோக்கிங் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி CEO சம்பந்தப்பட்ட வழக்கில் இந்த Theerpu வழங்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனம் வாடிக்கையாளர்களின் பங்குகள் மற்றும் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. நீதியரசர் அமித் போர்கர் தலைமையிலான நீதிமன்றம் குற்றவியல் வழக்கை தடுக்கும் அளவிற்கு ஒருவரை குற்றச்சாட்டுகளிலிருந்து முழுமையாக விடுவிக்க மூன்று நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று கூறியது. தண்டனை வழங்கும் அதிகாரம் அனைத்து உண்மைகளையும் ஆதாரங்களையும் விரிவாக ஆராய்ந்து ஒரு தெளிவான முடிவை வழங்கியிருக்க வேண்டும். குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை அல்லது நிரூபிக்கப்படாதவை என்ற தெளிவான முடிவு இருக்க வேண்டும். அந்த உத்தரவில் அந்த நபர் நிரபராதி என்று தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த வழக்கில் அந்த வுக்கு எதிரான எதிர்மறையான கண்டுபிடிப்புகள் இருந்ததால் அவர் உரிய விடாமுயற்சியுடன் செயல்பட தவறிவிட்டார் என்பதை நீதிமன்றம் கண்டறிந்தது. எனவே இந்த வழக்கு அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று கூறி குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்க கோரிய மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.